Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி கிட்ட போயிட்டு பாக்கியம் வந்து பொறுமையை எடுத்து சொல்றாங்க. அத்தை, நீங்க உங்க பையன் மேல பாசம் வச்சிருக்கீங்க, அதனால நீங்க அப்படி நடந்துக்கிறீங்க. ஆனா அது அவங்களுக்கு அப்படி தெரியாத அத்தை, ஏன் அத்தை நீங்க இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? எல்லாரும் சொல்ற மாதிரி நீயே வந்து நான் பண்ணது தான் தப்புன்னு சொல்ல போறியா, சொல்லு பாக்கியன்றாங்க. ஆமா அத்தை, நான் கண்டிப்பா அதை தான் சொல்லுவேன். அவங்க புருஷன் பொண்டாட்டி அவங்களுக்கான உரிமை தான். அப்ப ஏன் பையன் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க கூடாதா? அது நினைக்கிறது நினைக்காம இருக்கிறது உங்களோட விருப்பத்தை. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம தனியாக விட்டுடணும். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அது அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்கன்னு சொன்னதும் இனி நான் எதுவுமே பேசல, நான் இந்த வீட்டில் இருக்கிறத இல்லாமல் போகிறது மேலுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க ஈஸ்வரி பாட்டி. இப்போ ராதிகா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்க நேராக பாக்கியா போயிட்டு ராதிகாவை சமாதானப்படுத்துறாங்க. பாருங்க, எல்லாரும் என்னை எப்படி ப்ளேம் பண்றாங்க பாத்தீங்களான்னு சொல்லி கேட்டதும், இதை விட பல மடங்கு எல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன், இதுக்கே நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டா எப்படி? அவங்க பெரியவங்க தான், அதனால கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி பேசினாலும் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போங்கன்னு சொல்லிட்டு ராதிகாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க பாக்கியா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.